அபரிமித வேலன் நேர்மறை இறைத்தேடலுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமித வேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நினைத்ததை நிறைவேற்றும் கந்தர் அனுபூதி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். முதலில் காப்பு பாடல். நெஞ்சக்கனகலும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணைப்பதம் பணிவோம். இதன் பொருள், தஞ்சமடைகின்ற அடியவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுகப் பெருமானுக்கு இலகாத கல் நெஞ்சமும் கரைந்துருகுமாறு இயல் தமிழின் சிறந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட கந்தர் அனுபூதி என்ற இந்த பாமாலை சிறக்க ஐந்து திருக்கரங்களையுடைய ஆனைமுக கடவுளின் திருவடி மலர்கள் இரண்டினையும் நாம் வணங்குவோம். பாடல் ஒன்று. ஆடும் பரிவேலனை சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இதன் பொருள், தேவர்களை தேடிச் சென்று துன்புறுத்தும் கஜமுகாசுரனை போரில் வென்ற ஒப்பற்ற விநாயக பெருமானின் சகோதரனே, ஆடுகின்ற மயிலையும் வேலாயுதத்தையும் அழகிய சேவலையும் பாடுகின்ற சிறந்த பணியை அடியனுக்கு தந்து அருள் புரிவாய். பாடல் இரண்டு. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லாம் அரையனை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுர பூபதியே. இதன் பொருள், முருகா, விண்ணிற்கும் மண்ணிற்கும் தலைவனே, இன்பமிக்கவனும் துன்பமற்றவனும் யோகமூர்த்தியும் இதமாக பேசுபவனும் மகிழ்ச்சியை தருபவனும் அருள் விளையாடல்களை புரிபவனும் நீயல்லவோ. புற அகப்பட்டு போகும்படியும் அதனால் எய்தும் பேரின்ப நலத்தை அடியேனுக்கு உபதேசித்தருள்வாய். பாடல் மூன்று. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோ தயமோ கவி நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருள் ஆவது சண்முகனே. இதன் பொருள், ஆறுமுகப் பெருமானே, உண்மை பொருள் எது? ஆகாயமா, தண்ணீரா, நிலமா, நெருப்பா, காற்றா, அறிவு தோன்றும் நிலையா, ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களா, நான் என்னும் எண்ணமா, மனமா, என்னை ஆட்கொண்ட இடமா? எனக்கு இதை விளக்கி அருள் புரிவாய். பாடல் நான்கு. வலைப்பட்ட கைமா தொடு மக்களினும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே. இதன் பொருள், சுற்றம் சூழ போருக்கு வந்த சூரபத்மனின் மார்பையும் கிரௌஞ்சமலையும் துளைத்து போகுமாறு வேலை ஏவிய வேலவனே, மனைவி மக்கள் சுற்றம் போன்ற தலைகளில் சிக்கி அடியேன் அழிவது நியதியாகுமோ?
பாடல் ஐந்து. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இதன் பொருள், வலிமைமிக்க மாயை நீக்க வல்லவனாகிய உனது ஆறு முகங்களை பலமுறை போற்றிய பின்னும் வீடு, செல்வம், பெண்கள் என்ற மாயையுள் சிக்கி தளர்வதையும் கலங்குவதையும் விட முடியவில்லையே முருகா. பாடல் ஆறு. தினியா மனோசிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்பும் அதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. இதன் பொருள், நான் செய்ய வேண்டியதென்ன என்று கேட்டு வள்ளியின் திருவடிகளை கருணை பெருக்கால் வணங்குகின்ற குறைவற்ற அன்பு சேர் கருணை பெருங்கடலே, கடினமான என் மனமென்னும் கல்லின் மீது உனது பாதமெனும் அழகிய தாமரை மலருமா? பாடல் ஏழு. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. இதன் பொருள், மனமே வீணாக கெட்டொழிகின்றாய், நீ உய்யும் வழியை கூறுகிறேன் கேள். இறப்பவர்க்கு ஈன்ற அளவு கொடு. வேலாயுத பெருமானின் திருவடியை சிந்தையில் கொள். தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பத்தை இதனால் பொடி பொடியாக்கு, வினைகளை விட்டொழி. பாடல் எட்டு.
அமரும் பதிகேள் அகமாமெனுமிப் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரி ராசகுமாரி மகன் சமரம் புரி தானவ நாசகனே. இதன் பொருள், குமரா, மலையரசனின் மகளான பார்வதியின் புதல்வனே, போர் புரிந்த அசுரர்களை அழித்தவனே, ஊர் உற்றார் நான் என்றெல்லாம் கூற வைக்கும் இந்த மயக்க அறிவு கெட்டொழியுமாறு நீ உபதேசித்த மெய்ப்பொருள் விந்தையாக உள்ளது.
பாடல் ஒன்பது. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசு என்றொழிவேன் தட்டூடுற வேல் செயிலத் தெரியும் நெட்டுற நிராகுல நிற்பயனே. இதன் பொருள், கிரௌஞ்சமலையை தடையின்றி ஊடுருவும் வண்ணம் வேல் எய்த வல்லமை வாய்ந்தவனே, கலக்கமற்றவனே, பயமற்றவனே, தேன் சிந்தும் மலர் சூடிய பெண்கள் மோக வலையில் அகப்பட்டு ஊசலாடுவது போல உள்ளம் தடுமாறுகின்ற தன்மை எப்போது என்னிடமிருந்து விலகும்?
பாடல் பத்து. கார்மாமிசை காலன் வரின் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்பவலார் இதழாரியனும் கூர்மாமடியத் தொடு வேலவன். இதன் பொருள், மலர் மாலை அணிந்த திருமார்பை உடையவனே, வலன் என்ற அசுரனை அழித்த இந்திரனின் நகரை சூறையாடிய சூரனாகிய மாமரம் அழியும்படி செய்த வேலவனே, கரிய எருமை மீது காலன் வரும்போது அழகிய மயில் மீது வந்து காட்சி தருவாய்.
பாடல் பதினொன்று. கூகா என என் கிளை கூடியழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுர லோக சிகாமணியே. இதன் பொருள், நாகமலையில் எழுந்தருளி உள்ளவனே, வேலவா, நாலு வகை கவிபாடும் ஆற்றலை தருபவனே, வானவர் உலகின் சிகாமணியே, எனது சுற்றத்தினர் கூடி கூகா என ஓலமிட்டெழும் வண்ணம் நான் இறந்து போகாமல் மெய்ப்பொருள் உபதேசித்த அற்புதத்தை என்னவென்பேன்? இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.